ஒரு முறை நபிகள் நாயகம் சபைக்கு ஒரு பெண்மணி வர்றாங்க. பெண்மணி வந்து அல்லாஹ்வின் தூதர்கிட்ட நீங்க என்னை திருமணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் அந்த பெண்ணை உற்று நோக்கியவர்களாக தன் துணையை தன் பார்வையை தாழ்த்தி கொள்றாங்க. திருப்பி அந்த பெண் என்ன முடிவு பண்றாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதர் வந்து நம்ம விஷயத்துல முடிவெடுக்கல போல் இருக்குன்ற அமைதியா இருக்கும்போது கூட இருந்த நபித்தோழர் ஒருத்தவர் என்ன சொல்றாருன்னா, அல்லாஹ்வின் தூதரே, இந்த பெண்ணு உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி நான் திருமணம் முடித்துக் கொள்றேன், எனக்கு திருமணம் எடுத்துக்கன்னு சொல்றாங்க. இதுல இருந்து என்ன செய்யுது தெரியுதுன்னா, நபிகள் நாயகம் சபைக்கு வர்ற பெண்கள் யாருமே முகமூடி வரல. அதை இன்னொரு சகாபி இருக்காங்க, அந்த சகாபி அந்த பெண்ணின் முகத்தை பார்த்து தான் அந்த பெண்ணை கல்யாணம் முடிச்சுக்கணும்னு கேட்கிறாரு. இதுல இருந்து நம்ம என்ன தெளிவா விளங்க முடியும்னா, எந்த காலத்தையும் நபிகள் நாயகம் காலத்துல பெண்கள் முகமூடி வரல, முகம் மூடாம தான் இருந்திருக்காங்க. முகம் மூட வேண்டிய அவசியம் இஸ்லாத்துல இல்லைன்னு நம்ம தெளிவா விளங்க முடியும்.